திருச்சி சோமரசம்பேட்டை ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு வந்து சாதாரண சளி இருமல்னு சொல்லிட்டு போனால் கூட நோட்டு வாங்கினா தான் வந்து மருத்துவத்தை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. சளி இருமலுக்கு வந்து யாராச்சும் வந்து நோட்டு வாங்கினா தான் மருத்துவம்னு சொல்லி சொல்லுவாங்களா? சுகருக்கு வேறு பிரசவத்துக்கு இந்த மாதிரிலாம் போனால் நோட்டு வாங்கி நம்ம மாதம் மாதம் செக்கப்புக்கு போகிறோம்னு சொல்லி வாங்கலாம். ஆனால் இதுக்கு வந்து நோட்டு வாங்க செய்வோங்கிறாங்க. அதுலேயும் அஞ்சு ரூபா நோட்டெலாம் கூடாதான், பதினஞ்சு ரூபாய்க்கு தான் நம்ம நோட்டு வாங்கணுமா? இந்த அமாக்சிலின்ங்கிற டேப்லெட் எழுதுறதுக்கு வந்து அவங்க நோட்டு வாங்கணுங்கிறாங்க. இதுக்கு வெளியிலேயே நாங்கள் சொல்லி பத்து ரூபா ரெண்டு ரூபாய்க்குன்னு சொல்லி நாங்கள் ஏதாவது ம மெடிக்கல்லையே மாத்திரை வாங்கிட்டு போயிருக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் நோட்டு தான் வாங்கணும், அதுலேயே அஞ்சு ரூபா நோட்டெலாம் வாங்கினா அதுலலாம் எழுத முடியாது அப்படிங்கிறாங்க. எழுத முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிறவங்க எதுக்கு அரசாங்க வேலைக்குன்னு சொல்லிட்டு வரணும்? இல்லம் தேடி மருத்துவம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து சிஎம் வந்து இதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும். இதுக்குனாவது எடுப்பாரா என்னன்னு தெரியல. இல்லம் தேடி மருத்துவங்கிறாரு, ஆனால் அங்கே போனாலே.